தூத்துக்குடியில் மண்டல அளவிலான பள்ளி மாணவ மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி சாண்டி கல்வி நிறுவனம் மற்றும் O2 sports academy மற்றும் south Indian sports meet academy ஆகியவை சார்பில் பள்ளி மாணவ மாணவியருக்கான மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தூத்துக்குடி முத்தையாபுரத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 18 வயது வரை உடைய பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் கராத்தே, யோகாசனம், சிலம்பம், ஓவியம், வில்வித்தை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் பரிசுக் கோப்பை வழங்கப்பட்டது.
சவுத் லெவல் சாம்பியன்ஷிப் போட்டியானது சாண்டி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. அதை ஓட்டு அகாடமி மற்றும் South Indian Sports Meet and Sandy Matriculation பள்ளி இணைந்து நடத்தினார்கள். அதில் 20க்கும் மேற்பட்ட பள்ளிகள் பங்கேற்றார்கள். 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றதில் அதில் 10 விதமான போட்டிகள் நடைபெற்றது. சிலம்பம், skating, karate, archery, gymnastic, taekwondo போன்ற பல போட்டிகள் நடைபெற்றது. அதில் 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதில் சிறப்பாக செய்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி அவர்களை ஊக்குவித்தனர்.